வாழையந்தி நீங்கள் இவ்வளோ நாள் வரைக்கும் எத்தனை பேர் நீங்கள் விரட்டியிருக்கீங்க? இங்கே ஆவின் ஊழல்லையும் சரி, இடைப்பட்ட மேடைகளில் வந்து பேசுனதுனால ஊரை விட்டு ஓடி ஒளிஞ்சது நீங்கள் நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அந்த சால்வை அணிவிப்பதற்கு வந்த நபரை வந்து பொது இடம் கூட பார்க்காம சபை நாகரிகம் என்பது கூட தெரியாமல் KTராஜந்திரபாலாஜி வந்து அவரை வந்து கன்னத்தில் அடித்து இவரோட செய்கையை வந்து பாண்டியனார் மக்கள் இயக்கம் சார்பாகவும் நாடார் சமுதாயத்தின் சார்பாகவும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். வழக்கறிஞர் சீனி நாடார், பாண்டியனார் மக்கள் இயக்கம். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 2 தினங்களுக்கு முன்பு விருதுநகர் அதிமுக சார்பிலாக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அந்த விழாவில் வந்து அதிமுகவை சேர்ந்த KT Rajendra பாலாஜியும் முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் இருவருமே கலந்துக்கிட்டாங்க. இதில் அவங்க இருவருக்கும் இடையே ஏற்பட்ட ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக KT Rajendra Balaji அவர்கள் வந்து மாஃபா பாண்டியராஜன் அவர்களை ஒருமையில் ரொம்ப கீழ்த்தனமான வார்த்தைகளால் பேசி அவரை வந்து கொலை மிரட்டல் விடுக்கும் தோணியில் வந்து பேசியிருக்கிறாரு. இவரோட செய்கையை வந்து பாண்டியனார் மக்கள் இயக்கம் சார்பாகவும் நாடார் சமுதாயத்தின் சார்பாகவும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ராஜேந்திர பாலாஜி வந்து ஒரு குறுநில மன்னர் போல செயல்படுறாருன்னு முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் வந்து சொன்னதாக ஒரு செய்தி வந்து வந்ததாகவும் அதன் அடிப்படையில் தான் இவர் பேசினதாகவும் இங்கே ஊடகங்களில் வந்து எல்லாமே பேசப்பட்டு வருகிறது. அந்த கூட்டத்தின் பொது மேடையில் வந்து KT Rajendra Balaji வந்து அவரும் மாஃபா பாண்டியராஜன் இருவரும் இருக்கும்போது அங்கே உள்ள ஒரு தொண்டர் ஒருத்தர், நந்தகுமார்னு ஒரு தொண்டர் ஒருத்தர் வாராரு. வந்து வந்து மாஃபா பாண்டியராஜன் அவர்களுக்கு வந்து சால்வை அணிவிக்க வாராரு. அந்த சால்வை அணிவிப்பதற்கு வந்த நபரை வந்து பொது இடம் கூட பார்க்காம சபை நாகரிகம் என்பது கூட தெரியாமல் KT Rajendra Balaji வந்து அவரை வந்து கன்னத்தில் அடித்து அவரை வெளியில் போங்க அப்படின்னு சொல்லி துரத்துறாரு. யார் நீ, எந்த ஊருன்னு சொல்லி அவரையும் மிரட்டும் தோணியில் பேசிடுறாரு. சபை நாகரிகத்துக்காக மாஃபா பாண்டியராஜன் அங்கேருந்து வந்து வெளியே உடனே வந்துடுறாரு. வந்து முடிச்சதுக்கப்புறம் சென்னைக்கு போகிறார். போனதுக்கப்புறம் வந்து அவர் வந்து இந்த நிகழ்வை பற்றி ஊடகவியலாளர்கள் கேட்கும்போது அவர் வந்து ஒரு குறுநில மன்னர் போல் செயல்படுறாருங்கிற பொதுவான ஒரு வார்த்தையில் சொல்கிறாரு. இதில் தவறு எதுவும் கிடையாது. ராஜேந்திர பாலாஜி வந்து குறுநில மன்னர் போல தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறாருன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஒரு மிரட்டல் தோணியில் என்னமோ தான் தான் அந்த ஊர்லேயே வந்து எல்லாமேங்கிற மாதிரி வந்து சில நாட்களாக நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவரோட அந்த செயல்னால தான் ஏற்கனவே இருந்த எம்எல்ஏ பதவி கூட இல்லாமல் இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு கீழான ஒரு இடத்துல இருக்கிறாரு. ஏதோ பணம் மட்டும் இருந்துட்டால் எல்லாமே கிடச்சிருங்கிற ஒரு அதிகார தோரணையில் நீங்கள் அலைய வேண்டாம் ராஜேந்திர பாலாஜி அவர்களே. ராஜேந்திர பாலாஜி நீங்கள் வந்து அருப்புக்கோட்டையில் பிறந்திருக்கீங்கன்னா அவர் பாண்டியராஜன் அண்ணாச்சியும் வந்து அதே ஊர் தான், அங்கே அதே சிவகாசியில் தான் பிறந்திருக்கிறாரு. அவர் விளாம்பட்டியில் தான் பிறந்திருக்கிறாரு. அதனால் அந்த ஊரில் உங்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் இருக்கிறதோ அதே அளவுக்கு மாஃபா பாண்டியராஜன் அவர்களுக்கும் அந்த ஊரில் இப்போ இருக்கக்கூடிய உரிமை அவருக்கும் இருக்கிறது. விருதுநகருக்குள்ளே வந்தால் பார்த்துருவோன்னா என்ன பண்ணிடுவீங்க நீங்கள்? உங்களுக்கு பின்னால் வாழையந்தி வாங்கன்னு சொல்லி பேசியிருக்கிறீங்க. வாழையந்தி நீங்கள் இவ்வளோ நாள் வரைக்கும் எத்தனை பேர் நீங்கள் விரட்டியிருக்கீங்க? நீங்கள் ஆவின் ஊழல்லையும் சரி, இடைப்பட்ட மேடைகளில் வந்து பேசுனதுனால ஊரை விட்டு ஓடி ஒளிஞ்சது நீங்கள் நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நீங்கள் வந்து எத்தனை பேரை வாழையேந்தி நீங்கள் விரட்டி இருக்கீங்க? என்னமோ எங்கள் ஊர், நீ விருதுநகருக்குள்ளே வந்து பாருன்னா இதெல்லாம் ஒரு அநாகரிகமான ஒரு பேச்சு. சரி, இப்போ வந்து நீங்கள் அவர் அதேமாரி வந்து உனக்கு என்ன வரலாறு இருக்குன்னு சொல்லி கேட்குறீங்க. நாங்கள் கேட்குறோம், நாடார் சமுதாயத்தின் சார்பாக கேட்குறோம், உங்களுக்கு என்ன வரலாறு இருக்குது? வால் போஸ்ட் ஒட்டினதையும் எம்ஜிஆர் படங்களை பார்த்து பின்னால் ஓடி வந்ததையும் தாண்டி உங்களுக்கு அதிமுகவில் பயணிக்கக்கூடியது உங்களுக்கு என்ன வரலாறு இருக்குது? இதே மதிப்பிற்குரிய மாஃபா பாண்டியராஜன் அண்ணாச்சி அவர்கள் வந்து கற்று தேர்ந்தவர். ஏற்கனவே வந்து ஒரு கம்பெனிக்கு சிஇஓவாக இருக்காங்க. இந்த மாதிரி தொழில்துறையில் சாதனை பண்ணி தொழில்துறைக்கு அப்புறம் தான் அரசியலுக்கு வராங்க. உங்களை மாதிரி அரசியல் மட்டுமே ஒரு பொழப்பாக வச்சுக்கிட்டு மக்களை ஏமாற்றக்கூடிய வேலைகளை வந்து ஐயா மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் செய்யலை. நீங்கள் வரலாறை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு ஒரு துளி கூட அதிகாரம் கிடையாது. அதேமாதிரி நீங்கள் மேடையில் பேசும்போது ஐயா மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் வந்து பல கட்சியிலிருந்து வந்தாருன்னு சொல்லி சொல்லிங்க. ஏன் உங்களுடைய தலைமையேற்று உங்கள் கட்சியை நடத்தி கொண்டிருந்த அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது அவங்க தானே வந்து மாஃபா பாண்டியராஜன் ஐயாவை கட்சியில் இணைச்சிட்டு அவங்களுக்கு வந்து அமைச்சர் பொறுப்பு கொடுத்தாங்க. ஏன் இன்னைக்கு நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுகிறவங்க அன்னைக்கு சொல்ல வேண்டியதானே, அம்மா இவங்கெல்லாம் கட்சியில் சேர்க்காதுன்னு சொல்ல வேண்டியதானே? அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் அதிமுகவில் வந்து யார் யார் எங்கே இருந்தாங்க, என்ன பொறுப்பில் இருந்தாங்க, யாருக்கு என்ன பொறுப்பு இருக்குங்கிறதே தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஒரு கூட்டம் இன்றைக்கி அந்த அம்மா இருந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வந்து உங்களுக்கு பதவியை தக்க வச்சுக்கணுன்னா மோடி வேணுங்கிறது, இல்லை வேண்டாங்கிறது, ஓடி ஒளிகிறது, இப்படி தேவையற்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய KT Rajendra Balaji அவர்கள் வந்து ஐயா மாப்பா பாண்டியராஜனை விமர்சிப்பது வந்து ஒருபோதும் நாடார் சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாது. நீங்கள் இந்த விமர்சனத்தை வந்து கண்டிப்பாக வருகின்ற நாட்களிலே பொது மேடையிலே ஐயாவிற்கு வருத்தம் தெரிவிக்கும் விதமாக நீங்கள் வந்து அறிக்கை கொடுக்கணும். இல்லாத பட்சத்திலே நாடார் சமுதாயத்தின் ஒட்டுமொத்த வாக்கு வங்கியும் விருதுநகர் மாவட்டத்தின் சார்பாக KT Rajendra Balaji எந்த தொகுதியில் நின்றாலும் அவர் இனிமேல் நிரந்தரமாக எம்எல்ஏவாக இருக்க முடியாத அளவுக்கு இந்த நாடார் சமுதாயம் சார்பாகவும் பாண்டியனார் மக்கள் இயக்கம் சார்பாகவும் நாங்கள் வந்து பிரச்சாரம் செய்து உங்களை வந்து அரசியலிலிருந்து அடியோடு நீக்குவதற்குண்டான வேலைகளை பார்ப்போம். இது வந்து உட்கட்சி பிரச்சனைகள் தான். இது உட்கட்சி பிரச்சனை நாங்கள் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலுமே சபை நாகரிகம் தெரியாமல் நீங்கள் வந்து ஒரு ஜாதிய ரீதியாக செயல்படக்கூடிய ஒரு விஷயத்தில் தான் KT Rajendra பாலாஜியின் தன்மை இங்கே இருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும். விருதுநகர் மாவட்டத்தில் பயணிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தெரியும் KT Rajendra Balaji எவ்வளோ ஒரு ஜாதிய வன்மம் பிடிச்சவரும் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் இதுக்கு பொது வழியில் மன்னிப்பு தெரிவிக்கணும். அதே நேரத்தில் எடப்பாடியார் அவர்கள் வந்து இந்த கட்சி விஷயத்தில் வந்து தலையிட்டு இப்படி வந்து அநாகரிகமற்ற முறையில் நடந்து கொண்டு உள்ள ராஜேந்திர பாலாஜியை வந்து கண்டிக்கும் விதமாக அவர் வந்து அறிக்கை கொடுக்கணுங்கிறது இந்த இடத்துல நாங்கள் வந்து கேட்டுக்கொள்கிறோம். இல்லை அப்படின்னா ஏதோ சின்ன அமைப்புகள் தானே, இயக்கங்கள் தானே, இவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, போன சட்டமன்ற தேர்தலில் இதே மாதிரி பல பிரபலங்கள் தென் தமிழகத்தில் 5000 ஓட்டு 10,000 ஓட்டில் வந்து இயக்கங்கள் பிரித்து கொடுத்த ஓட்டுனால தோக்கிறவன் ஜெயிச்சான், ஜெயிக்கிறவன் தோற்றுருக்கான். இப்படியெல்லாம் நிறையா விஷயங்கள் நடந்திருக்கு. இது எல்லாருக்குமே தெரியும். இது உங்கள் விருதுநகர் மாவட்டத்தில் நடக்கிறதுக்கு ரொம்ப நாள்லாம் ஆகாது. கண்டிப்பாக அந்த நாட்களும் விரைவில் வரும். அதனால் ராஜேந்திர பாலாஜி அவர்களே நாவடக்கத்தோடு நடந்து கொண்டு நீங்கள் வந்து அவருடன் மன்னிப்பு கேட்கும் விதமான அறிக்கையை நீங்கள் வந்து கண்டிப்பாக வெளியிடணும். இல்லைனா ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக உங்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை பாண்டியனார் மக்கள் இயக்கம் சார்பாக செய்வோங்கிறத இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.